நமது tamil24cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
பெட்ரோலா, சிஎன்ஜியா, இல்லை டீசலா, எல்லா டைப் ஆஃப் காருமே இவங்ககிட்ட வந்து அவைலபிளா இருக்கு. சரி, இட்டியாஸ் கேட்பீங்க. இட்டியாஸ் அதுவும் சும்மா தரமா எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. சின்ன அமௌண்ட்டை கையில வச்சுட்டு வந்தாலே இவங்ககிட்ட நீங்க கார் எல்லா வண்டியுமே எடுத்துக்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் நம்ம சந்திரா கார்ஸ் தான் வந்து வந்திருக்கோம். சந்திரா கார்ஸோட அப்டேட்ல போன டைம் போட்ட எல்லா வண்டியுமே வந்து சேல் ஆயிருச்சு. இப்போ அதை தொடர்ந்து அடுத்த அப்டேட்ல நிறைய வண்டி எடுத்துட்டு வந்திருக்காங்க. மாருதி சுசுகி ஸ்விஃப்ட்ல ஆரம்பிச்சு இட்டியாஸ் இருக்கு, டிசைர் இருக்கு, பெட்ரோலா, சிஎன்ஜியா, இல்ல டீசலா, எல்லா டைப் ஆஃப் காருமே இவங்ககிட்ட வந்து அவைலபிளா இருக்கு. அதே மாதிரி இந்த டைம் மோஸ்ட் இம்பார்ட்டண்டான வெஹிக்கிள் ஆம்னி கூட அவைலபிளா வந்து வந்திருக்கு. இதை பத்தி தான் நம்ம ஸ்பெசிஃபிக்காக தனியாக வந்து ஃபுல்லாக வந்து பார்க்க போறோம். உங்ககிட்ட ஒரு வண்டி இருக்கு, இவங்க எடுத்துக்கிடுவாங்களா அப்படின்னு கேட்டா எடுத்த மறு செகண்டுமே பணம் கொடுத்துருவாங்க. ஸோ நான் உடனே எனக்கு கேஷ் தேவைப்படுது, ஒரு வண்டி உடனே நான் கொடுக்குற மாதிரி எந்த வண்டியா இருந்தாலும் சரி, நீங்க தாராளமாக இவங்களை Contact பண்ணீங்கன்னா வண்டியை வந்து எடுத்துக்கிறாங்க. இல்லை எக்ஸ்சேஞ்ச் பண்ணி ஒரு வண்டி இவங்ககிட்ட இருக்க வண்டியை வாங்கிக்கலாமான்னு கேட்டால் அதுக்கும் ஆப்ஷன்ஸ் வந்துருக்கு. அதே மாதிரி இல்லை நான் என் வண்டியை நீங்கள் பார்க் அண்ட் சேல் பண்ண முடியுமானா அதுக்கும் சந்திரா கார்ஸ்ல ஆப்ஷன் வந்திருக்கு. லொகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா இராஜபாளையம் பஞ்சு மார்க்கெட் பக்கம் தான் சந்திரா கார்ஸ் வந்து அமைஞ்சிருக்கு. ஃபைனான்ஸ் சப்போர்ட் சொல்லியே ஆகணும், அந்த அளவுக்கு சூப்பராக பண்ணுவாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு எல்லா பக்கமே பண்ணி கொடுத்துருவாங்க. சின்ன அமௌண்ட்டை கையில வச்சுட்டு வந்தாலே இவங்ககிட்ட நீங்கள் கார் எல்லா வண்டியுமே எடுத்துக்கலாம். ஸோ அதே மாதிரி ஃபைனான்ஸ் ஆப்ஷன் இருக்கு, எக்ஸ்சேஞ்ச் ஆப்ஷன் இருக்கு, பார்க் அண்ட் சேல் ஆப்ஷன் இருக்கு. இல்லை உங்கள்கிட்ட ஒரு வண்டி இருக்கு, எனக்கு உடனே ரெடி டு கேஷ், உடனே எனக்கு கேஷ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் உங்கள்கிட்ட தாராளமாக உடனே Contact பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு ஒரு வண்டியாக நம்ம ஸ்பெசிஃபிக்காக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 2016 ஆம்னி. ஆம்னி எல்லாம் லோ பட்ஜெட் ஆம்னி நிறைய பேர் பார்த்துருப்போம். இதுவும் லோ பட்ஜெட் தான். ஆனால் மாடல் பார்த்தீங்கன்னா கூடின மாடலாக வேணும்னு கேட்குறவங்களுக்கு ரெடியாக இருக்கு. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2016 மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷனில் ஒரு பியூர் பெட்ரோல் வேரியன்ட், பக்கா ஓன் போர்டு வண்டி. 4 டயருமே புத்தம் புது டயர் வந்து போட்டுக்கிறாங்க. அவுட்லுக்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே லைவாக பாருங்க. அப்படியே பேக்ல இருந்து உள்ள இன்டீரியர் வரைக்கும் பாருங்க. ஃப்ரண்ட் பம்பர் எல்லாமே கழட்டி வச்சிருக்காப்ல. டாப் கேரியர் முதற்கொண்டு வண்டியில வந்து இருக்கு. இன்னைக்கு மல்டி பர்பஸ் வண்டி அப்படின்னு சொல்லி கேட்டாலே ஆம்னியை தான் சொல்லுவாங்க. பாருங்க உள்ள ஃப்ரண்ட் அப்படி டேஷ்போர்ட் சைடு எப்படி இருக்குன்னு பாருங்க. ஏன்னா பம்பர் நாப்ஸ் இல்லைங்கனால கழட்டி வச்சிருக்காப்புல. உங்களுக்கு தேவைன்னா அதையும் மாட்டியே தந்துருவாங்க. நீங்க அதோட அப்படியே ஃபுல் செட்டப்போட வாங்கிக்கலாம். 2016 மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்க இந்த ஆம்னிக்கு அவங்க கேட்குற விலை பார்த்தீங்கன்னா மார்க்கெட்ல ஒரு லோயஸ்ட் ப்ரைஸ் 2,35,000 ரூபா மட்டும். அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ன்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. உங்கள்கிட்ட ஒரு வண்டி எக்ஸ்சேஞ்ச் இருக்கா, தாராளமாக கொண்டாந்து விட்டு நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். இல்லை கேஷோட வரீங்களா, நல்ல ப்ரைஸ் பேசி வந்து எடுத்துக்கலாம். அடுத்த வண்டி நம்ம பார்க்குற வண்டி இங்கே பாருங்க, சில்வர் கலர்ல நிறைய பேர் இட்டியாஸ் கேட்பீங்க. இட்டியாஸ் அதுவும் சும்மா தரமாக எடுத்துட்டு வந்திருக்காங்க.
2016 மாடல், ஒரே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. நாலு டயருமே அபவ் 50%க்கு மேல வந்து இருக்கும். எல்லாமே யோகோஹாமா டயர் தாங்க. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க, சில்வர் கலர்ல சும்மா ஜம்முன்னு நிக்கி. ரியர் டிஃபாகர்ஸ் எல்லாமே வந்து வந்துருது. ரிவர்ஸ் கேமரா போட்டுக்கிறாங்க. டொயோட்டோ இட்டியாஸ்ல ஜிடி. எனக்கு கிலோமீட்டர் ஓடினாலும் மைலேஜ் நல்லா கிடைக்கணும், ப்ளஸ் எனக்கு அந்த வண்டியில செலவே வரக்கூடாது போனா டொயோட்டோ பிராண்டுக்கு போயிருங்க. உள்ளெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. AC, power steering, power windows, air bag எல்லாமே வந்து வந்துருது. இன்சூரன்ஸ் எல்லாமே லைவா இருக்கு. அதுவும் ஒரே ஓனர் கண்டிஷன்ல. ஸோ ஓன் போர்டு வண்டி இப்படி தான்ப்பா எனக்கு ஒரு வண்டி தேவைப்படுது அப்படின்னா உடனே வந்து இந்த வண்டியை ட்ரை பண்ணிருங்க. டச் செட் எல்லாமே வந்து போட்டுக்கிறாங்க. ரிமோட் கீ எல்லாமே வந்து வந்துருது. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 5,25,000 ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை கம்மி பண்ணி தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா இந்த ரேட்டை சந்திரா கார்ஸ்ல பேசி பெஸ்ட் ப்ரைஸ் எடுத்துக்கலாம். ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டியும் ஆல் ஓவர் தமிழ்நாடு இருக்கு. அடுத்து நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி டிசைர். நிறைய பேர் டிசைர் வந்து எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அதுவும் டீ போர்டு வண்டி, டீ போர்டு வண்டி, அதுவும் டீசல் வண்டி. டீசல் வண்டியில டி போர்டு வண்டி நிறைய பேர் கேட்டீங்க. டி போர்டு வண்டி அவைலபிளா வந்துட்டு 2018 மாடல், அதுவும் ஒரே ஓனர் கண்டிஷன்ல எடுத்து அப்படின்னு நீங்க டாக்ஸியோ எதையா கனெக்ட் பண்ணி ஓட்டுறதுக்கு ஒரு சூப்பரான வண்டி. நாலு டயரும் ஆவரேஜா தான் இருக்கு. டயர் பாயிண்ட் வச்சு நீங்க வந்து ரேட்டை கொஞ்சம் பேசிக்கலாங்க. அவுட்லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஃப்ரண்ட் ரெண்டு டயரும் கொஞ்சம் ஓரளவு கண்டிஷன்ல இருக்கு. பேக் ரெண்டு ஆவரேஜா தான் இருக்கு. ஸோ அதனால அதை வச்சு நீங்க சந்திரா கார்ஸ்ல ரேட்டை வந்து கம்மி பண்ணி பேசிக்கலாம். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. AC, power steering, power windows, air bag எல்லாமே வந்து வந்துருது. 1,05,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க டீசல் வண்டியில நமக்கு டீ போர்டு வண்டி கிடைக்காதான்னு சொல்லிட்டு. அதுவும் ஒரே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. ரேட்டும் ஒரு சீப் அண்ட் பெஸ்டான ரேட், 5 லட்ச ரூபா தான் சொல்றாங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல. இந்த 5 லட்ச ரூபாயும் கண்டிப்பா நேர்ல வந்தா கம்மி பண்ணி எடுத்துக்கலாம். ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டியும் ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் பாத்தீங்க அப்படின்னா மாருதி சுசுகி டிசைர்ல டீசல் பார்த்தாச்சு, பெட்ரோல் அண்ட் சிஎன்ஜியோட இருக்கு. சிஎன்ஜி நிறைய பேர் சிஎன்ஜில எனக்கு வந்து டீ போர்டில் ஓட்டணும்னு ஆசைப்படுறீங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு ஒரு வண்டி இருக்கு. இதுல நாலு டயருமே பாத்தீங்கன்னா பிராண்ட் நியூ புது டயர் வந்து போட்டுக்கிறாங்க. AC, power steering, power windows, air bag எல்லாமே வந்து வந்துடும். அதுவும் 2020 மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட் தான். உள்ள இன்டீரியர் அப்படியே லைவா பாத்துருங்க. இந்த வண்டியும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரேட் சீப் அண்ட் பெஸ்டான ரேட்டு தான் கொடுக்குறாங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல. கண்டிப்பா நேர்ல வந்தா சந்திரா கார்ஸ் பொறுத்தளவுக்கு சொல்ற ப்ரைஸ் ஒன்றா இருந்தாலும் நேர்ல வந்து பார்த்து நீங்க டேரக்டா பேசும்போது ஒரு நல்ல ப்ரைஸ் கண்டிப்பா வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய விலை 2020 மாடல், பெட்ரோல் பிளஸ் சிஎன்ஜி இருக்கு. சிஎன்ஜி இருக்கனால நல்ல ஒரு மைலேஜ் வந்து கிடைக்கும். ஸோ டீ போர்டில் நீங்க எதில் கனெக்ட் பண்ணி ஓட்டுறதுக்கும் உங்களுக்கு சூப்பரான வண்டி. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற விலை இதுக்கும் 5 லட்ச ரூபா தான் சொல்றாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல. கண்டிப்பா நேர்ல வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பாத்தீங்க அப்படின்னா டிசைருக்கு ஃபேமஸ் நம்ம சந்திரா கார்ஸ் தான் சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ டிசைர் வந்து எடுத்திருப்பாங்க. ஓன் போர்டு வண்டி எனக்கு வேணும்பா, அதுவும் ZDI plus இருக்கிறதுலே top and higher end model, ZDI plus top end model அவைலபிளா வந்து வந்திருக்கு. வண்டியோட அவுட்லுக் எல்லாம் பாத்துருங்க. 2017, நம்பர் ஆஃப் ஓனர் 2, கம்பெனி சர்வீஸ்ல தான் இருக்கு இப்போ வரைக்கும். அதுவும் அலாய்வில் எல்லாமே கம்பெனி அலாயில யோகோஹாமா டயர் பிராண்ட் நியூ புது டயர் கண்டிஷன்ல இருக்கு. ரியர் டிஃபாகர்ஸ் எல்லாமே வந்து வந்துருது. உள்ள இன்டீரியர் அப்படியே லைவா பாத்துருங்க. இன்டீரியர்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. AC, power steering, power windows, air bag, automatic climate control, AC, button start. முக்கியமா பட்டன் ஸ்டார்ட் எல்லாம் அப்படியே காமிச்சிருங்க.
உள்ள ஃப்ளோர் மேட்டு, நூடுல்ஸ் மேட்டு எல்லாமே வந்து போட்டுக்கிறாங்க. வண்டி அப்படி ஜென்யூனாக வச்சிருக்காங்க. ப்ரீவியஸ் ஓனர் நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. சீட் கவர்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற விலை பார்த்தீங்க அப்படின்னா 5,75,000 ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. 2017, ரெண்டே ஓனர், இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ். மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் வந்தால் இந்த ரேட்டே கம்மி பண்ணி தரதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஸ்விஃப்ட். ஸ்விஃப்ட்டுக்கு கண்டிப்பாக இவங்க ஃபேமஸ் சொல்லலாம். ஏன்னா ஸ்விஃப்ட் போட்ட ஸ்விஃப்ட் எல்லாமே வந்து சேல் ஆயிருச்சு. இப்போ ஒரு ஸ்விஃப்ட், அதுவும் பெட்ரோல் வேரியண்ட்ல மெயின்டெனன்ஸ் கம்மியான வண்டி வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. 2019 மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. அப்படியே அவுட்லுக்லாம் எப்படி இருக்குன்னு பாத்துருங்க. இது ஒரு LXI variant. ஆனால் உங்களுக்கு VXல என்னென்ன ஆப்ஷன்லாம் வருமோ எல்லாமே போட்டாங்க. என்ன 4 பவர் விண்டோ வரும், பவர் விண்டோ போட்டாச்சு. அது மாதிரி உங்களுக்கு டச் சிட்டு இதுல எக்ஸ்ட்ரா போட்டு சும்மா வேற மாதிரி போட்டாங்க. உள்ளெல்லாம் அப்படியே பாருங்க எப்படி இருக்குன்னு. உள்ளெல்லாம் அப்படியே தரமா இருக்கும். 4 விண்டோவுமே பவர் விண்டோஸ் தான். ரிமோட் லாக் கீ வந்துருது. 1.30 வந்து ஓடி இருக்கு. டச் செட் எல்லாமே வந்து பாருங்க. மெயின்டெனன்ஸ் எல்லாமே நல்லா தான் பார்த்துருக்காங்க. இவங்க மேக்ஸிமம் வண்டி எடுத்தாலே மேக்ஸிமம் அந்த சர்வீஸ் எல்லாமே பார்த்து நல்லா செக் பண்ணி நல்லா எடுத்துட்டு வந்துருவாங்க. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 2019, ரெண்டே ஓனர், இன்சூரன்ஸ் எல்லாமே live, bumper to bumper full insurance கரண்டாக இருக்கு. இன்னும் 1 இயருக்கு இப்போதான் போட்டுக்கிறாங்க. போட்டு ஒரு வாரம் கூட ஆகலன்னு இருக்காப்ல. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்க அப்படின்னா 4,85,000 ரூபா சொல்றாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். இப்போ நம்ம அப்டேட்ல பார்த்த வண்டிகள் போக ஒரு டவேரா ஒன்று அவைலபிளா இருக்கு. 2016க்கு 17 அந்த வண்டி அவைலபிளா இருக்கு. ஒரு 6.10 அந்த ரேஞ்சில் வந்து கொடுத்துலாம்னு சொல்லியிருக்காங்க. அந்த வண்டி வேணும்னாலும் போட்டோவோ மற்ற டீட்டெயில் வேணும்னாலும் நீங்க கால் பண்ணி வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சாண்ட்ரோ ஒரு 3,75,000 ரூபா பட்ஜெட்ல வேணும், அதுவும் ஸ்போர்ட்ஸ் வேரியன்ட்ல லேட்டஸ்டா 2019 மாடல் வேணும்னா அந்த சாண்ட்ரோவுக்கும் நீங்க வந்து என்கொயரி பண்ணிக்கோங்க. அதுவும் இவங்ககிட்ட அவைலபிளா இருக்கு. ஸோ நம்பர்லாம் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கேன், தாராளமாக எடுத்து கால் பண்ணிக்கோங்க. சந்திரா கார்ஸ் எப்போதுமே பார்த்தீங்க அப்படின்னா ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டியும் ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து பண்ணி கொடுப்பாங்க. அதே மாதிரி நீங்க நேரில் வரும் பட்சத்தில் அவங்க ரெஸ்பான்ஸும் கரெக்டாக இருக்கும். அண்ட் இன்னொரு ஹைலைட் என்னன்னா உங்ககிட்ட இருக்க வண்டி எக்ஸ்சேஞ்ச் ஆப்ஷன் இருக்குனாலும் எக்ஸ்சேஞ்ச் தாராளமாக வந்து எடுத்துக்கிறாங்க. பார்க் அண்ட் செல் ஃபெசிலிட்டியும் இருக்கு. நீங்க இந்த நியர்பைல விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்தாலும் தாராளமாக கொண்டாந்து விட்டுக்கலாம். இல்லை நீங்க வெளியூர்லேயே இருந்தா கூட தாராளமாக இவங்களை நம்பி நீங்க வந்து வண்டி வந்து கொண்டாந்து விடலாம். 24/7 இங்கே வந்து ஃபுல்லாகவே கெட்டட் கம்யூனிட்டி மாதிரி தாங்க. மொத்தமாக ஒரு பெரிய ஷெட்டுக்குள்ள யார்டு மாதிரி வந்து நிப்பாட்டிருக்காங்க. சிசிடிவி கேமராஸ் இதுல இருந்து எல்லாமே இருக்கு. ஸோ அதனால உங்க வண்டி வந்து சேஃப் அண்ட் செக்யூரா இருக்கும். அண்டு டிரான்ஸ்பரண்டியான ஒரு ஜென்யூனான சேல் வந்து தாராளமாக வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ அதையும் யூஸ் பண்ண நினைக்கிறேன் அப்படின்னா யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை நீ என்னால் வர முடியாதுப்பா, நான் வேற எங்கேயோ இருக்கிறேன், என்னோட வண்டியை சேல் பண்ணி கொடுப்பாங்க, இல்லை என் வண்டியை எடுத்துட்டு கேஷ் கொடுப்பாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக கேஷ் வந்து உடனே ஸ்பாட்ல நீங்கள் எங்க இருந்து கேட்டாலும் டேரெக்டாக வந்து உங்க வண்டியை பார்த்துட்டு பிடிச்சிருக்க பட்சத்தில் உடனே கேஷை கொடுத்து வண்டி எடுத்துக்கிறாங்க. ஸோ இதையும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி அடுத்த அப்டேட் ரிவ்யூ சந்திக்கலாம். நன்றி.